இஸ்ரேலுடைய தற்போதைய ஜெனரல் வெளியிட்டிருக்கக்கூடிய மேஜர் ஜெனரல் இஸ்ரேலி ஜிவ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியையும் பத்திரிகைகள் தலைப்புச் செய்தியாக ஆக்கியிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீங்க ஈரானுடனான யுத்தத்தை இப்பொழுது ஆரம்பிக்கவே கூடாது, ஈரானோடு நீங்கள் சண்டைக்கு போகவே கூடாது, ஈரானோடு சண்டைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக காசாவுல நம்ம மீய மாட்டோம், அதை புரிஞ்சுக்கிறங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நாம் காசாவிலே சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம், காசாவிலே போராடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி அல் ஜசீராவும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவர் சொல்றாரு, ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 1 இயராக காசாவுக்குள்ள போராடிக்கிட்டு இருக்கிறோம், சண்டையிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அங்கிருக்கக்கூடிய ஒரு ஸ்மால் சிறிய படைப்பிரிவை கூட நம்மால் மொத்தமாக டிஃபீட் பண்ண முடியாமல் இருக்கிறது, அழிக்க முடியாமல் இருக்கிறது. எனவே இப்படியான ஒரு நேரத்தில் நாம ஈரானோடு போய் மோதுறது நமக்கு பாரிய தோல்வியை தந்துவிடும். தெளிவாக வெட்ட வெளிச்சமாக சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் 20,000 பாலஸ்தீன ராணுவத்தை சேர்ந்தவர்கள் மீண்டும் ரீஆர்கனைஸ் ஆகி இருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் தனக்கு கிடைத்திருப்பதாக அவர் சொல்லி இருக்கிறார். அங்கங்க இருந்த பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் ரீஆர்கனைஸ் ஆகி மீண்டும் அட்டாக் பண்ணுவதற்கு, தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ராணுவத்தை கூட நம்மளால் அழிக்க முடியாமல் இருக்கும்போது ஈரான் மாதிரி ஒரு நாட்டோட நம்ம போய் மோதலாமா? இது நமக்கெல்லாம் தேவையா? இந்த நேரத்தில் இப்படியான வேலை நம்ம செஞ்சா அது நல்லதா? நாட்டையே பலி கொடுக்கிற மாதிரியா இல்லையா என்று சொல்லி இன்றைக்கு பெரிய bayan ஒன்றை அவர் நடத்தி இருக்கிறாரு. மறிவு செய்தித்தாள் இன்றைக்கு இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதை இன்றைக்கு நம்ம பார்க்க முடியும். இப்படியான ஒரு எச்சரிக்கை அவர்களுடைய தலைவர்களை இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கும் காசாவுக்குள் பாரிய பதிலடி தாக்குதல்களை பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திர போராட்ட அமைப்புகள், பாலஸ்தீனத்தினுடைய ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைய தினம் தரைவழி தாக்குதலை இஸ்ரேலியர்கள் நடத்திய காரணத்தினால வடக்கில் இருக்கக்கூடிய, நார்த்தில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடோர் பகுதிகளில் பாரிய தாக்குதல்களை காசாவினுடைய சுதந்திர ராணுவம், சுதந்திர போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு நெட்சாரிம் பகுதிகளில் கன்னி வெடிகளும் ராக்கெட் தாக்குதல்களும் அவர்கள் நடத்தி இருப்பதாகவும், அதிலே பாலஸ்தீனத்தினுடைய தாக்குதல் காரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருப்பது மட்டுமல்லாமல், தெற்கு காசா கான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்திற்குள் பாலஸ்தீன சுதந்திர ராணுவம் மறைந்திருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்கள் காரணமாக பாரிய இழப்புகளை அவர்களுடைய முழு படையும் அழிக்கப்பட்டு முழுமையாக அவர்கள் பாரிய இழப்பொன்றை சந்தித்திருக்கிறார்கள். தெர்மோபெரிக் ராக்கெட்டுகள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதாக ISW, CTP ஆகிய சர்வதேச வார் கண்காணிப்பு அமைப்புகளும் இன்றைக்கு இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் டெல் அவிவை நோக்கி M90 வகையான ராக்கெட் தாக்குதல்களை அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் வீசி இருக்கிறார்கள், நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம்.